ராபிஸ் என்றால் வெறி நாயில் இருந்துதான் வரும் என்று அவர் நினைத்துக் கொண்டார்.
ரேபிஸுங்கிற வைரஸ் அது நாய்கள், குரங்கு, அப்புறம் வவ்வால் இதுகிட்ட இருந்து இந்த ரேபிஸுங்கிற வைரஸ் நோய் வந்து பரவும். நாயோ குரங்கோ இல்லை பூனையோ கடிச்சிச்சுன்னா உடனடியாக ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனையில் இலவசமாக தடுப்பூசி போடுறாங்க. இந்த ஊசி வந்து கடித்த உடனே 3 நாளைக்குள்ளே போடணும். 3 நாள் கடந்து போய் போட்டிங்கன்னா அந்த மருந்துக்கு வேல்யூஷன் கிடையாது, உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அந்த கிருமி வந்து உடம்பு ஃபுல்லாக பரவி மூளையை பாதித்து உங்கள் உயிர் பறி போயிடும். அதுக்கான மாற்று மருந்து கிடையாது, காப்பாற்றவே முடியாது. ஆனால் தயவுசெய்து நாய் கடித்தாலோ குரங்கு கடித்தாலோ பூனை கடித்தாலோ உடனே போய் தடுப்பூசி போட்டுருங்க, சரியா? உங்கள் குழந்தைகிட்ட சொல்லி வளங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க நாய் பூனையை கண்டோன்னா உடனே போய் தூக்குவாங்க. அது கடிச்சிட்டுனா சொல்ல மாட்டாங்க. ஆனால் தயவுசெய்து நாயை பூனை கடித்தா சொல்லணும்னு சொல்லி குழந்தைகிட்டையும் சொல்லி வளங்க. நீங்களும் உங்கள் வளர்ப்பு நாய் கடித்தாலும் கண்டிப்பாக தடுப்பூசி போடுங்க.